ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஸ்வா அன்பரசியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீடு போலியான ஆட்கள் அப்படிங்கிறத நம்ம அன்பரசி சூப்பராக கண்டுபிடிக்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, மறக்காமல் லைக்கையும் தட்டி விட்டுருங்க. அந்த மாப்பிள்ளையோட அக்காவும் பயங்கர ஓவராக பேசிக்கிட்டே இருக்குது. என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த நகையெல்லாம் தங்கமா இல்லை சாதாரண நகையா? நாங்களாம் தங்கம் தாங்க போடுவோம், நீங்கள் என்னங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு பத்மா சொல்கிறாங்க. அதுக்கு மாப்பிள்ளையோட அக்கா சொல்லுது, இல்லைங்க நாங்கெல்லாம் ரொம்ப பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதை தான் கேட்டோம். ஆமா நகை இப்பவே கொஞ்சமா போட்டிருக்கீங்களே, கல்யாணத்துக்கு நீங்க நிறைய நகை போடுவீங்களா மாட்டீங்களா? இல்லைங்க நாங்க தாராளமா நகை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை அந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட் ரிப்போர்ட் இருக்குல்ல, அதில் அட்ரஸ் எழுதி வச்சுருந்தாங்களா பத்மா, அந்த ரிப்போர்ட்டை எடுக்கிறாரு. எடுத்து அதை படிக்க போகிறாரு. பேக் சைடு தான் அந்த ரிப்போர்ட் இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தா பத்மா எழுதுனது இருக்குது. பக்கத்தில் உட்காந்துருந்த ஜெய், மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இதுன்னு நியூஸ் பேப்பராக படிக்கிறீங்க, பேப்பரை கொடுங்க அப்படின்னு கீழே தூக்கி வச்சிடறாங்க. அப்போதான் சுபாக்கும் அன்பரசிக்கும் உயிரே வருது. அப்பாடா எப்படியோ தப்பிச்சுட்டா அப்படின்னு நினச்சிட்டு உடனே எல்லாம் காஃபி குடிச்சு வச்சுருந்தாங்களா மக்கு, அந்த மக்கை எடுத்துக்கிட்டு அந்த ட்ரே இருக்குல்ல, ட்ரேல அப்படியே அந்த பேப்பரை மேலே ட்ரேவை வச்சு அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போயிடுறாங்க அந்த பேப்பரை அன்பரசி. சுபா அப்பா எப்படியோ தப்பிச்சுடா அப்படின்னு சொல்லி சுபாவை நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமே என்ன ஆகுதுன்னா அன்பரசி கிச்சன்ல இருந்து வெளியே போய் அந்த பேப்பரை டார் டாரா கிழிச்சு நல்லா கசக்கி வெளியே தூக்கி குப்பையில வீசி எறிகிறாங்க. பக்கத்துலேயே மாப்பிள்ளை வீட்டு கார் இருக்கு. தூக்கி எறிஞ்சிட்டு இப்படின்னு திரும்பி பாக்குறாங்க. அந்த நம்பர் போர்டு இருக்கும்ல கார்ல, அதுல உள்ள வந்து டாக்ஸியோட அந்த மஞ்சள் கலர் பிளாக்ல எழுதி இருக்கும்ல அந்த கலர் போர்டும், வெளியே பார்த்தா ஒயிட் வித் பிளாக் போர்டு லைட்டா உடஞ்ச மாதிரி இருக்கு. அந்த உடஞ்சதுல தான் அந்த மஞ்சள் கலர் போர்டு உள்ள இருக்குங்கிறத தெரிய வருது. அன்பரசிக்கு என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார் நம்பர் இருக்கும்ல அதை வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த ஆப் ஒன்று இருக்கும்ல அதை செக் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா இது டாக்ஸி அப்படின்னு தெரியுது. இது வந்து ஓன் வண்டி இல்லை டாக்ஸி அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. இதை பார்த்தோன்னே என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள போறாங்க. இங்க பார்த்தீங்கன்னா அந்த நகை இப்படி, இந்த நகை இப்படி, அந்த இடம் இந்த இடம்னு ஓவரா பேசிட்டு இருக்காங்க மாப்பிள்ளையோட அக்கா. அப்போ விஸ்வாவை சார் இப்படி கொஞ்சம் வாங்க சார் அப்படின்னு கூட்டிட்டு போறாங்க. என்ன அன்பரசி அப்படிங்கிறாங்க. சார் கொஞ்சம் வாங்க அப்படின்னு ஜாடை காமிக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அன்பரசி கூப்பிடுறனால அவங்களும் என்னன்னு சொல்லி தனியா வந்து ரெண்டு பேரும் பேசுறாங்க. சார் இங்க நடக்கிற விஷயமே வேற சார் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ஆக்சுவலா எங்க கூட்டிட்டு போறாங்கன்னா உள்ள பார்த்தா மஞ்சள் கலர் டீ போர்டு இருக்கு, வெளியே பார்த்தா ஓனர் பிளேட்டு மாதிரி நம்பர் பிளேட் இருக்கு. சார் இது என்ன சார் நடக்குது அப்படிங்கிறாங்க. செக் பண்ணி பாக்குறாரு அவரும். அன்பரசி இதுல ஏதோ வில்லங்கமா இருக்கு, உள்ள போய் பார்க்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போனோடனே மாப்பிள்ளை நீங்க என்ன வேலை செய்றீங்க மாப்பிள்ளை அப்படின்னு திரு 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 திருன்னு மாப்பிள்ளை முழிக்கிறாரு. அவன் பிசினஸ் தான் பண்றான் அப்படிங்கிறாங்க. என்ன பிசினஸ் பண்றீங்க அப்படின்னு மறுபடியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவங்க அக்கா சொல்றாங்க, எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் தான் பண்றான், எங்க பேர்ல தான் இருக்கு, நான் தான் அதுக்கு மேனேஜிங் டைரக்டரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரு சொல்லி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கம்பெனி தான் நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு செக் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கஞ்சாடை பண்றாங்க. விஸ்வா அன்பரசியை பார்த்து அன்பரசி உடனே தனியா போய் இந்த கம்பெனி இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்றாங்க. செக் பண்ணா பயங்கரமான அதிர்ச்சி.
ஆறு மாசமும் ஒரு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கும் முன்னாடி இந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சு. இந்த கம்பெனி இருந்த இடமே தெரியல. இதுல ஒரு சிட் ஃபண்ட் வேற ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மக்களை பூரா ஏமாத்தி கேஸ் அறுநூறு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் அன்பரசி தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ விஸ்வா கூப்பிட்டு உடனே, சார் இப்படி நடந்திருக்கு, இப்படி கம்பெனி இவங்களுக்கு இல்லை, அறுநூறு கேஸுக்கு மேலே இவங்க கம்பெனி மேலே இருக்கு, இவங்க கம்பெனி திவாலா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. இதுல செம்ம டென்ஷன் ஆயிராரு விஸ்வா. அடுத்தது என்ன பண்றாங்கன்னா, சரி மாமாவை நச்சு கூப்பிட்டு வந்து இந்த விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. மாப்பிள்ளை வீட்டு கூட பயங்கர இன்ட்ரெஸ்டா பேசிட்டு இருக்காரு சத்தியமூர்த்தி. அந்த மாப்பிள்ளையோட அக்கா கேக்குது, அம்மா இந்த ஒரு வீடு தானே இல்ல வேற வீடு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது பத்மா சொல்றாங்க, இங்க ஒரு வீடு இருக்கு, அப்புறம் வேற ஒரு ரெண்டு பக்கம் வீடு இருக்கு அப்படிங்கிறாங்க. ச்சே இவ்வளவுதானா, என்னங்க இத்தனை பெரிய பணக்காரன் அப்படி இப்படிங்கிறீங்க, ரெண்டு வீடு தானா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா கார் உங்ககிட்ட எத்தனை இருக்குன்னு சத்தியமூர்த்தியை பார்த்து கேக்குறாங்க. மூர்த்தி சொல்றாரு, நாலு கார் வச்சிருக்கோம் அப்படின்னு. கல்யாணத்துக்கு முன்னாடி இன்னொரு ரெண்டு கார் வாங்கிருங்க, ரொம்ப அசிங்கமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப கம்மியா கார்லாம் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா கண்டிப்பா நாங்க வாங்கிறோம் வாங்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விஸ்வா செம்ம கடுப்புல இருக்காரு. அன்பரசி மாமா உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் மாமா, வர்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ வாமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இருங்க சம்மந்தி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. மாமா இங்க பெரிய பிரச்சனையே நடந்துட்டு இருக்குது மாமா அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு உடனே இந்த கார் முதல் கொண்டு கம்பெனி முதல் கொண்டு மூடினது எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இவங்க இதுல அறுநூறு கேஸ் இருக்கு, இவங்க கம்பெனியை மூடி திவால் ஆயிடுச்சு மாமா அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்றாங்க. என்னம்மா சொல்ற? ஆமா மாமா, காரே பாருங்க, இவங்க ஓன் கார் இல்ல, வாடகைக்கு எடுத்துட்டு வந்த கார் மாமா அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா இதெல்லாம் இப்படி இருக்கு, அவங்க ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா மாமா ஏமாத்துறாங்க, என்னன்னு கேட்டலாம் அப்படின்னு சொன்னோடனே பாத்தீங்கன்னா வேகமா போறாரு சத்தியமூர்த்தி. யோ எழுந்திரிமா, நீ என்னத்த சொல்லிட்டு இருக்க, உன் கம்பெனி திவாலாகி அறுநூறு கேஸ் இருக்காமா அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்கிட்ட கேட்டோன்னே எல்லாம் பக்க பக்கன்னு முழிக்கிறாங்க. மாப்பிள்ளையோட அப்பா சொல்றாரு, அது அதுங்க இன்னும் ஒரு ஆறு மாசத்துல எல்லாமே எங்க கைக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டோன்னே பத்மாக்கு பயங்கர கோவம் வந்துருது. இந்த விஷயத்தெல்லாம் கேட்டோன்னே எழுந்திருக்கடா முதல்ல எல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல சம்மதி, இவ்வளவு நேரம் இப்படி மரியாதை கொடுத்துட்டு இப்படி பேசுறீங்க அப்படின்னோடனே, ஆமா என்னமோ பணக்கார வீடு மாதிரி ஓவரா பெசின்னு விட்டுட்டு இருந்தீங்க, கிளம்பு கிளம்பு முதல்ல, ஒரு நிமிஷம் கூட நீங்க நிக்க கூடாது, எங்களவே ஏமாத்துறே பெரிய பணக்கார மாதிரி அப்படின்னு சொன்னோடனே அந்த மாப்பிள்ளையோட அக்கா பேசுது, நாங்க நல்லா வாழ்ந்தவங்க தான், வாழ்ந்து கெட்ட குடும்பங்க அப்படின்னு சொல்றாங்க. மாப்பிள்ளையோட அம்மா சொல்றாங்க, ஆமாங்க இன்னும் ஆறு மாசத்துல எப்படி எங்களுக்கு எங்க கம்பெனிலாம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. நீ முதல்ல கிளம்பு, ஒரு காசு பணம் இல்லாமையே இத்தனை பில்டப் விட்டு நீங்க காசு கீசு இருந்திருந்தா என்னம்மா இழந்து விட்டுருப்பீங்க, நீங்க முதல்ல கிளம்புங்க முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஜெய் சொல்றாரு, இவனை பாக்குறப்பயே எனக்கு தெரிஞ்சுது இவன் ஒண்ணும் இல்லாத ஆளுன்னு, எவ்வளோ ஓவரா பேசிக்கிட்டு மரியாதை கொடுக்கல அது இதுன்னு, முதல்ல போங்க அப்படின்னு சொல்றாங்க ஜெய். பத்மா சொல்றாங்க, முதல்ல இங்க இருந்து நீங்க கிளம்புங்க, என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. வேற வழி இல்லாம மாப்பிள்ளை வீடு அங்கிருந்து ஒரே சோகமா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பத்மா சொல்றாங்க மூர்த்தி கிட்ட, ஏங்க இனிமேல் அந்த தரகர் இங்க வந்தான்னா கண்ணு முன்னாடியே வந்து நிக்க வேண்டாம்னு சொல்லிருங்க, அவங்ககிட்ட கனெக்ஷனை கட் பண்ணிருங்க, அவனுக்கும் நமக்கு இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு தரகரா வந்தா கூப்பிடுங்க, நல்ல பணக்கார வீடா இருக்கணும், என் பொண்ணு சும்மா பணக்கார வீட்டுல எல்லாம் போய் வாழக்கூடாது, கோடீஸ்வரன் வீட்டுல அவ சந்தோஷமா வாழணும், என் பொண்ணு பிறக்கிறப்பே பணக்காரா வா பிறக்கல, கோடீஸ்வரன் வீட்டுல பிறந்து வளர்ந்தவளை இவனுக்கு போய் கட்டி கொடுக்கறதா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முதல்ல வேற ஒரு நல்ல புரோக்கரா பாருங்க, நல்ல பணக்கார வீட்டுல தான் என் பொண்ணை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க பத்மா. சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. சரி பத்மா பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு சத்தியமூர்த்தி எல்லாம் அங்கிருந்து போயிடுறாங்க. என்னென்ன பாத்தியானே அம்மா பேசிட்டு போறத, என்னென்ன பண்றது, எப்படி மனோஜை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நீங்க யோசனை பண்ணியா அப்படின்னு விஸ்வாவை பார்த்து சுபா கேக்குறாங்க. விஸ்வா சொல்றாரு, அம்மா இப்படிதான் பேசுறாங்க, கண்டிப்பா ஏதாச்சும் ட்ரை பண்ணலாம், கண்டிப்பா முடியும், நீ கவலைப்படாத அப்படின்னு விஸ்வா சொல்றாரு. ஆனா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சுபா. விஸ்வா யோசனை பண்ணிட்டு இருக்காரு, எப்படி அம்மா இவ்வளவு பணக்கார ஆளா பார்க்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, சுபா எப்படி மிடில் கிளாஸ் பையனை காதலிக்கிறான்னு சொல்லி அம்மாட்ட சொல்லி எப்படி ஒத்துக்க வைக்கிறது, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள நைட் ஆயிடுது. ரூம்ல யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஸ்வாட்ட கேக்குறாங்க அன்பரசி. இல்ல அன்பரசி, அம்மா சொன்னாங்களா அதை தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா சார், நானும் அதை தான் சார் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு சுபாவை பொண்ணு பார்க்க வந்தவங்க பெரிய பணக்காரா இருந்து அதுக்கப்புறம் நொடிஞ்சு போய் ஒரு மிடில் கிளாஸா மாறி இருக்காங்க. அவங்களுக்கே பொண்ணு தரமாட்டேன்னு சொல்ற அத்தை லெஃப்ட் அண்ட் ரைட் அவங்கள வாங்கிட்டாங்க. ஆனா அப்படிப்பட்ட அத்தை கிட்ட போய் இவன் மிடில் கிளாஸ் பையனை சுபா லவ் பண்றான்னு சொல்லி சொன்னா அவங்க என்ன ரியாக்ஷன் பண்ணுவாங்கன்னு தெரியல, எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு தெரியலையே சார், என்ன சார் பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அன்பரசி. இதோட இந்த எபிசோட் முடியுது.